இல்லை சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம அன்பு சகோதரி vanakamungo sheela nellai sankar மாப்பிள்ளை பற்றி பேச போகிறோம். இல்லை, அதாவது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம vanakamungo sheela தங்கச்சி nellai sankar மாப்பிள்ளையோட குழந்தை குட்டி வணக்கம் உங்கள் குட்டி வணக்கம்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா இவ்வளோ நாளாக. இப்போ நம்ம குழந்தைக்கு வந்து பேர் வச்சிட்டாங்க மருமகளுக்கு. என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா நைனிகா ஸ்ரீ. அருமையான பேர், சூப்பராக செலக்ட் பண்ணிருக்கீங்க. முதல்ல என் செல்ல மருமகளுக்கு இந்த மாமனோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது நம்ம குட்டி வணக்கமும் வணக்கம் சொல்லிகிட்டே இருந்தோம், இப்போ அழகான பேர் வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு தங்கச்சி ஷீலாவும் nellai sankar மாப்பிள்ளையும் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் என்னால் போக முடியல நண்பர்கள், எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் நம்ம குழந்தைக்கு எதுவும் நம்மளால் குழந்தைக்கு காய்ச்சல் வச்சு வந்துடக்கூடாது இல்லையா, அது பயந்து பயந்து காய்ச்சல்னால தான் இது போக முடியல. அதனால் தங்கச்சிம்மா ஷீலா தங்கச்சிம்மா nellai sankar மாப்பிள்ளை நினச்சிக்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, வர முடியலன்னு. அதே நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தையே உண்மை இல்லை, இவங்க குழந்தை இல்லை அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. nellai sankar மாப்பிள்ளை ஷீலா தங்கச்சியோட குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. நிறைய பேர் குழந்தைக்கு பேர் வைக்கல வைக்கலான்னு கேட்டாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அதை சூப்பராக கிராண்டாக வந்து நேற்று பேர் வச்சுருக்காங்க நைனிகாஸ்ரீன்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் எல்லாருமே நைனிகாஸ்ரீ குழந்தைய வந்து வாழ்த்துங்க மருமகளை. சரியா, நீண்ட ஆயுளோடு இருக்கணும். நான் கும்பிட்ற குலசக்கரை முத்தாரமாக வேண்டிக்கிறேன். ரைட் நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம்.